வண்ண கலையழகு மாடாத சிலையழகு கற்பனைக்கு பேரழகு சிங்கார கையழகுடையலு எண்ணத் தொலையாத இடையழகு தேவனவன் பெண்ணை படைத்ததற்கு பின்னழகே மண்ணழகு இப்படியும் பாடிய கண்ணதாசன் பிறகு எல்லாம் சதையெலும்பு கைப்பிடியர் சாம்பல் துப்புகிற எச்சில் தொடையெல்லாம் நோய்வழுப்பு மைப்பிடித்த கண்ணில் வழுகின்ற சீழ் தப்பிவிடு பாவை தடத்தை மறந்துவிடு எதை நான் நம்புவதோ எதில் மனதை நாட்டுவதோ கட்டிலே காதல் கனியை அணைத்தபடி சிட்டு என தீராமல் தீராமல் கட்டி பிடித்தும் கனியமுத்தம் கொடுத்தும் விட்டு வரும் மூச்சில் வீசும் கணலோடு தொட்டபடி தூங்கும் தொடர்கதையில் மகிழ்வேனோ உடலை சதையென்றும் உட்புறத்தை காயமென்றும் உடலில் மலமென்றும் குருதியிலே என்றும் சுடலைக்கு போகின்ற சோற்று துருத்தி என்றும் வாழ்வை முடிப்பேனோ மாமுனிவன் ஆவேனோ முற்றான முழுதான தேகத்தை வைத்தும் சிற்றடையார் வாழ் தோன்றும் மோகத்தை வைத்தும் என்னாலும் பற்றாத தாகத்தை வைத்தும் படைத்தானே இவ்வுலகை படைத்தானே இதையெல்லாம் மறப்போர்தான் பெரியாரினும் தர்மத்தை ஏன் வைத்தான் என்னை இவன் படைப்போ என்னை இவன் பேரறிவோ பகுத்தறிவு இல்லாமல் பதவிக்கு வந்தவன் போல் வகுத்ததெல்லாம் முரண்பாடு போடா போ காமுகும் மாண்டான் கடவுள் நெறி பேசும் மாமுடியும் மாண்டான் மற்றதிலே யார் பெரியார் நாம் உடலை பார்ப்போம் நமது உடலை பெண் பார்ப்பால் சாமி நமது சுகசரித்திரத்தை பார்க்கட்டும் ஓர் கையில் மதுவும் ஓர் கையில் மங்கையும் சேர்ந்து நிற்கும் வேலையிலே ஜீவன் பிரிந்தால்தான் நானிடத்தில் வாழ்ந்த வாழ்க்கை நலமாகும் இல்லையேன் ஏன் வாழ்ந்தாய் என்றே இறைவன் எனக் கேட்பான்